அயம்பாடி கிராமத்தில் பல்லுயிர் பண்ணைன்னு 5 ஏக்கரில் நான் பயிர் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். 15 ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஏற்கனவே காவல்துறையில் இருந்த உதவி ஆய்வாளராக இருந்து ஓய்வு பெற்றேன். சின்ன வயசுலேருந்து நான் இயற்கை விவசாயத்து மேலே எனக்கு ஆர்வம், அதனால் பண்ணியிருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு 50 விதமான மரங்கள் பயிர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து மருத மரம், மகிழ மரம், தான்றி, நெல்லிக்காய், முள் சீத்தா, இந்த மாதிரியான மரங்கள், மூலிகை மரங்களும், மூலிகை செடிகள்னு பார்த்தா ரொம்ப மஞ்சால கரிசலாங்கண்ணி, திப்பிலி, இது போல் ஒரு 10 விதமான மூலிகை செடிகளும் வளர்க்குறோம். பல்வலி செடி, சுண்டைக்காய் செடி, இந்த மாதிரியான செடிகளும் வளர்க்குறோம். மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள், செடிகள், காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா இப்போது என்னுடைய தோட்டத்தில் கோஸ் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, சொரக்காய் இருக்குது. பழங்கள் மரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்கிட்ட கொய்யாவும் மா இது ரெண்டும் பழங்கள் இப்போ இருக்குது. நெல்லியில் இது ஒரு நெல்லிக்காய் இருக்குது, எலுமிச்சை இருக்குது. ஏற்கனவே மரங்களில் நாவலில் 2 விதமான நாவல், பெரிய ஜம்ப நாவலும் நாட்டு நாவலும் இருக்குது. பெரிய கலாப்பழம் இருக்குது, ஸ்டாரு, வாட்டர் ஆப்பிள், ப்ளம்மு, இந்த விதமான பழங்களும் இப்போ எனக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்குது. மூளை இதுங்களை வந்து மஞ்சள், காராமணி, பச்சை பயிறு, இஞ்சி, இந்த மாதிரியான பயிர்களும் இப்போ தோட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கூடுமான வரையிலும் எனக்கு கடுகு, மிளகு, ஜீரகம் தவிர மற்ற எல்லா பொருளும் என்கிட்டயே விளைஞ்சி நான் எடுத்துக்கிறோம்.